டிசம்பர் 28ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் 5 வசனம் 7. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன் என்பதே. மிகுந்த கிருபை என்று வேதம் கூறுகிறதே, இதை குறித்து சற்று தியானிக்கலாம். கிருபை என்றும் உள்ளது என்று வேதம் கூறுகிறது. ஆனால் கிருபையின் காலம் முடிவடைய போகிறது என்று வேத வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். கிருபை என்றும் உள்ளது, அது முடிந்து போவதில்லை என்று வேதம் குறிப்பிடுகையில் கிருபையின் காலம் முடிவடைய போகிறது என்று வேத வல்லுநர்கள் கூறுவது தவறுதானே என்பீர்களானால், இல்லை, இரண்டுமே சரியானதே. எப்படியெனில், வேதம் சொல்லுகிறபடி தேவனுடைய கிருபை ஒருபோதும் முடிந்து போவதே இல்லை. அதே சமயம் கிருபையின் காலம் முடிய போவது என்பது உலக மனுக்குலம் யாவருக்காகவும் அவர்கள் மனம் திரும்புவதற்கு ஏதுவான கிருபை என்று உள்ளது. மனுஷர் யாவரும் மனம் திரும்புவதற்கு ஏதுவான தேவனுடைய கிருபை முடிவடைய போகிற காலகட்டத்தை உலகம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம், உலக மனுஷர் தங்களின் இருதய கடினத்தின் நிமித்தம் மனம் திரும்புவதற்கு ஏதுவான தேவ கிருபையை உதாசீனப்படுத்துவதாலேயே அவர்களுக்கான கிருபையின் காலம் முடிவடைய போகிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்மையோடு தங்களை தாழ்த்தி நிற்கிற யாவருக்கும் அவருடைய கிருபை ஒரு நாளும் விலகாது. அப்படிப்பட்டவர்கள் நிமித்தம் கிருபை என்றும் உள்ளது. மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கிருபை என்பது தொடக்க நிலை. அதன் பின்பு ஆவிக்குரிய வாழ்வின் ஒவ்வொரு வளர்ச்சியை நாம் அடைவதற்கும் அதற்கேற்ற கிருபையின் அளவீடுகள் மாறுபடும். அதன்படி ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ மனுஷன் உண்மையான வாஞ்சையோடு தேவனுக்கு ஏற்ற பயபக்தியோடும் ஆலயத்திற்கு சென்று தேவனை பணிந்து கொண்டு கர்த்தரை ஆராதிக்க அதற்கேற்ற தேவ கிருபைகளை பெற்றுக்கொண்டால் அன்றி அந்த மனிதன் தேவன் விரும்புகிற ஆராதனையை ஒருபோதும் தன் வாழ்வில் செய்ய இயலாது. ஆகவே கர்த்தருடைய கிருபைக்காக அனுதினமும் நம்மை தாழ்த்தி ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து பெருகுவோம். ஆமேன். அல்லேலூயா.